ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன shopping vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது மரம்னு பார்க்காதீங்க, கிறிஸ்மஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக அங்கே முன்னாடி மரம், லைட்ஸ் அதெல்லாம் செட்டிங் போட்டிருக்காங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே ஷாப்பிங் மால், ஃபீனிக்ஸ் மால் தான். ஸோ அங்கே தான் ட்ரெஸ் எடுக்க போயிட்டுருக்கோம். எதுக்குன்னா ஃபெஸ்டிவலுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பாப்பாவோட ட்ரெஸ். நான் வந்துட்டு இந்த ஒரு மூணு ட்ரெஸ் செலக்ட் பண்ணியிருந்தேன். இந்த மூணுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்த ஒரு ட்ரெஸ்னால் அது ஒரு டெனிம் மாதிரி இருக்கும். ஸோ என் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு இது ஃபஸ்ட்டு பிடிக்கல. பட் வீடியோ எடுக்கும்போது, வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதே எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு சொன்னார். நாங்கள் அதனால் இதே எடுத்துட்டோம். அப்புறமா என்னோடய ட்ரெஸ் கோட் வந்துட்டு நான் ரெண்டு ட்ரெஸ் செலக்ட் பண்ணியிருந்தேன். ஒன்று இந்த இந்த மாதிரி ஒரு டார்க் செர்ரி ரெட் கலர் ஒன்று இது பண்ணியிருந்தேன். எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்பவே பிடிச்சிருந்தது. பட் ப்ரைஸ் வந்துட்டு டூ தௌசண்ட் சேஞ்ச் இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸும் ரொம்ப ஃப்ரெண்ட், என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஏதாவது ஒன்று தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த ஒன்றே எடுத்துகிட்டு விட்டுட்டேன். ஸோ இந்த இதில் வந்துட்டு நான் மெரூன் கலர் எடுத்தேன். இது வந்து என்னோடய ஓல்டு காஸ்டியூம். இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் நான் மிரர், ஒரு பெரிய மிரர் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் நான் இந்த மிரர் பார்த்தேன். ஸோ ஃபைனலெல்லாம் முடிச்சுட்டு அந்த பேக்கை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்துட்டு மென்ஸ், என்னோடய ஹஸ்பண்ட்க்கு. ஸோ அவங்களுக்கும் ட்ரெஸ் வேணும் இல்லையா? ஸோ அவங்க வந்துட்டு அவர் கிராண்டாக எடுக்க மாட்டார், எப்பயுமே எடுக்கிற மாதிரி தான் எடுப்பார். அவருக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, சல்வார் அந்த மாதிரிலாம் அவருக்கு பிடிக்காது. லைக் மென்ஸ் சல்வார் இருக்குங்களா அந்த மாதிரி. ஸோ அவர் அந்த பக்கம் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பக்கம் விளையாடிட்டு இருந்தோம். ரொம்ப போர் அடிச்சுது. ஸோ இது அவரோட செக்ஷன் இல்லையா, அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ये वाला देखो, इसमें होगा।
आई छी,
वो पेट दिखाई देगा पूरा पेट पर।
वो पीछे है ना भैया, वो वाला बता दो ना एक बार, वो सैंडल कलर का। हाँ।
ಅವ್ನು ಸೈಜ್ ನೋಡ್ತಾ ಸೈಜ್ ಸಿಗ್ತಾ ಇಲ್ಲ.
அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இயரிங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பக்கம் வந்து கலெக்ஷன் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு கம்மல் காமிச்சேன் பார்த்தீங்களா, இதோ இந்த சைடு பெரிய தோடு மாதிரி, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பட் அது சீரியஸ்லி ரேட் வந்துட்டு சிக்ஸ் நைன்ட்டி நைன் ருபீஸ் இருந்துச்சு அந்த அந்த ஒரு தோடு மட்டுமே. சரின்னு சொல்லிட்டு பில்லிங்லாம் போட்டு பயங்கரமாக வந்துட்டோம். பில்லிங் செம்ம க்ரௌடு இருந்தது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவில். இந்த பக்கம் வந்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி சாக்லேட்ஸ் கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே விசிட் பண்ணி பார்த்துட்டு வெளியில் வந்தேன். இப்போ பாருங்கள் அந்த லைட்ஸ் எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்குல்ல, பயங்கரமாக டெக்கரேட் பண்ணுவாங்க இங்கே, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் ஆக்சுவலி நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து போனது, டுவெண்ட்டி ஃபிஃப்த்துக்கு இன்னும் கிராண்டாக இருக்கும். ஸோ இது உங்களுக்கு ஃபுல்லாக அவுட் சைட்லேருந்து காமிக்கணும்னா பாருங்கள், உங்களுக்கு எப்படி தான் தெரியும் அது பார்க்குறதுக்கு. அந்த லைட் செட்டிங்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.